குறள் 171. நடுவின்றி நன்பொருள் வெஃகின் குடிபொன்றி குற்றமும் ஆங்கே தரும். குறள் விளக்கம். மனச்சான்றை ஒதுக்கிவிட்டு பிறர்க்குரிய அரும் பொருளை கவர்ந்து கொள்ள விரும்புகிறவரின் குடியும் கெட்டொழிந்து பழியும் வந்து சேரும். குறள் 172. படுபயன் வெஃகி பழிப்படுவ செய்யார் நடுவன்மை நாணு பவர். குறள் விளக்கம். நடுவுநிலை தவறுவது நாணித் தலைகுனியத்தக்கது என்று நினைப்பவர் தமக்கு ஒரு பயன் கிடைக்கும் என்பதற்காக பழிக்கப்படும் செயலில் ஈடுபட மாட்டார். குறள் 173. சிற்றின்பம் வெஃகி அறனல்ல செய்யாரே மற்றின்பம் வேண்டு பவர். குறள் விளக்கம். அறவழியில் நிலையான பயனை விரும்புகிறவர் உடனடி பயன் கிடைக்கிறது என்பதற்காக அறவழி தவறி நடக்க மாட்டார். குறள் 174. இலமென்று வெஃகுதல் செய்யார் புலம் வென்ற புன்மையில் காட்சியவர். குறள் விளக்கம். புலனடக்கம் வாய்ந்த தூயவர் வறுமையில் வாடும் நிலையிலே கூட பிறர் பொருளை கவர்ந்திட விரும்ப மாட்டார். குறள் 175. அஃகி அகன்ற அறிவென்னாம் யார் மாட்டும் வெஃகி வெறிய செய்யின். குறள் விளக்கம். யாராயிருப்பினும் அவரது உடைமையை அறவழிக்கு புறம்பாக கவர விரும்பினால் ஒருவருக்கு பகுத்துணரும் நுண்ணிய அறிவு இருந்துதான் என்ன பயன்? குறள் 176. அருள்வெஃகி ஆற்றின்கண் நின்றான் பொருள்வெஃகி பொல்லாத சூழக்கெடும். குறள் விளக்கம். அருளை விரும்பி அதனை அடைவதற்கான வழியில் செல்பவன் தவறிப்போய் பிறர் பொருளை விரும்பி பொல்லாத செயலில் ஈடுபட்டால் கெட்டொழிய நேரிடும். குறள் 177. வேண்டற்க வெஃகியாம் ஆக்கம் விளைவயின் மாண்டற் கரிதாம் பயன். குறள் விளக்கம். பிறர் பொருளை கவர்ந்து ஒருவன் வளம் பெற விரும்பினால் அந்த வளத்தின் பயன் நலம் தருவதாக இருக்காது. குறள் 178. அஃகாமை செல்வத்திற்கு யாதெனின் வெஃகாமை வேண்டும் பிறன்கை பொருள். குறள் விளக்கம். தன்னுடைய செல்வச் செழிப்பு குறையாமலிருக்க வேண்டுமென்றால் பிறருடைய பொருளையும் தானே அடைய வேண்டுமென்று ஆசைப்படாமலிருக்க வேண்டும்.
குறள் 179. அறனறிந்து வெஃகா அறிவுடையார்ச் சேரும். திறனறிந் தாங்கே திரு. குறள் விளக்கம். பிறர் பொருளை கவர விரும்பாத அறநெறி உணர்ந்த அறிஞர் பெருமக்களின் ஆற்றலுக்கேற்ப அவர்களிடம் செல்வம் சேரும். குறள் 180. இரலீனும் எண்ணாது வெஃகின் விறலீனும் வேண்டாமை என்னும் செருக்கு. குறள் விளக்கம். விளைவுகளை பற்றி நினைக்காமல் பிறர் பொருளை கவர்ந்து கொள்ள விரும்பினால் அழிவும், அத்தகைய விருப்பம் கொள்ளாதிருந்தால் வாழ்க்கையில் வெற்றியும் கிட்டும்.